என் இனிய தமிழ் மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு இந்த புடலையினுடைய நாட்டு புடலை, பாம்பு புடலையினுடைய பதிவை வெளியிட்டிருந்தேன். இப்போ இருபத்தைந்து பதிவை வெளியிடுகிறேன். கடந்த முறை சுமார் ஆறு அடி மட்டும் இருந்தது. இப்போ ஒரு ஏழே கால் அடி இருக்கும் என்று நினைக்கிறேன். என் இனிய தமிழ் மக்களே, குறிப்பாக போக்குவரத்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களே, என் இனிய உடன்பிறப்புகளே, இதை பார்த்து மீண்டும் ஒரு முறை உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொளியை பார்த்து நீங்களும் என்னிடம் விதை உள்ளது வாங்கி பயிர் பண்ணி மருந்தில்லாத உணவும் மற்றவர்களுக்கு உதவும் நாம் பயிர் செய்யலாம் என்று என்னுடைய சிறிய ஆலோசனை. அதை ஏற்று செயல்படுவீர்கள் என்று நம்புகிறேன். இப்படிக்கு ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளி.